பிரான்சில் ஜனவரி முதலாம் திகதியில் முதல் பிறக்கும் குழந்தைகளின் பெற்றோர்கள் அனைவரும் புதிய மகப்பேறு விடுப்பு திட்டத்தின் மூலம் பயனடையலாம் என சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. நாட்டின் பிறப்பு விகிதம் குறைந்து வருவதை கருத்தில் கொண்டு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அறிவித்த மக்கள் தொகை மறுசீரமைப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது நடைமுறையில் உள்ள பதினாறு வார மகப்பேறு விடுப்பு மற்றும் இருபத்தெட்டு நாட்கள் தந்தை வழி விடுப்பு ஆகியவற்றுடன் இந்த கூடுதல் விடுப்பு இணைக்கப்படும். பெற்றோர்கள் தங்களது விருப்பப்படி ஒன்று அல்லது இரண்டு மாதங்கள் வரை இந்த விடுப்பை பெற்றுக் கொள்ளலாம். இந்த விடுப்பு காலத்தை ஒரு மாதத்திற்கு இரண்டு முறை என பிரித்து எடுக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை அமுல்படுத்துவதில் செனட் சபை மற்றும் தேசிய சட்டமன்றம் இடையே காலதாமதம் குறித்த விவாதங்கள் எழுந்தன. தொழில்நுட்ப சிக்கல்கள் இருப்பதாக கூறப்பட்டாலும் நாடாளுமன்றத்தின் முடிவை மதித்து ஜனவரி முதலே இதனை நடைமுறைப்படுத்த அரசு உறுதியாக உள்ளது. இது குறித்து விரிவான வழிகாட்டுதல்கள் எதிர்வரும் நாட்களில் தொழில் வழங்குநர்கள் பெற்றோர்களுக்கு வெளியிடப்படும். முந்தைய பெற்றோர் விடுப்பு திட்டங்களை விட இதில் அதிக இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட உள்ளது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி விடுப்பின் முதல் மாதத்தில் நிகர சம்பளத்தில் எழுபது சதவீதமும் இரண்டாவது மாதத்தில் அறுபது சதவீதமும் ஊதியமாக வழங்கப்பட நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. இது நடுத்தர வர்க்க பெற்றோருக்கு பெரும் நிதியுதவியாக அமையும். இந்த விடுமுறைக்காக பிரெஞ்சு மக்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர் என சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார்.